ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம நாட்டில் பலரும் தெரிஞ்சிருந்தாலும் அவ்வளவாக கவனிக்காத ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க கரிசலாங்கண்ணி. இது ஒரு சாதாரண செடி இல்லைங்க. நம்ம ஊர் மண்ணில் வளரக்கூடிய, முடி முதல் பாதம் வர உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை தான் இது. பழங்காலத்தில் சித்தர்கள் இதை கேசராஜா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதாவது முடியோட அரசனாமா இந்த க கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி உணவுக்கான கீரை மட்டும் இல்லைங்க, மருத்துவ குணங்களை உள்ளடக்கியதும் கூட. இந்த கரிசலாங்கண்ணி வெண்கரிசலாங்கண்ணி, கயந்தகரை, கைகேசி, கரிக்கை, கரியசாலை, பிரிங்கராஜம், தேகராஜம், பொற்றலைக்காயான் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த கரிசலாங்கண்ணி வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. கீரைகளோட ராணி அப்படின்னும் இதை அழைக்கிறாங்க. இது தெய்வீக மூலிகை அப்படின்னும் அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த கரிசலாங்கண்ணியோட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரிசலாங்கண்ணி ஒரு சிறிய பச்சை செடி. இதை கிராமங்களில் நீரோடைகளில் அதிகமாக பார்க்க முடியும். ரொம்பவே பசுமையான நிலங்களில் மட்டும்தான் இது இருக்கும். இது ரெண்டு வகைப்படும். ஒன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி, இன்னொன்று கருப்பு கரிசலாங்கண்ணி. ரெண்டுமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. இதோட இலை கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதே சமயம் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி இலையை நசுக்கி சாறு எடுத்துக்கோங்க. இந்த சாறில் பத்து மடங்கு கொஞ்சமாக தீயில இட்டு காய்ச்சி தைலமாக காய்ச்சிக்கலாம். இந்த தைலத்தை காலையிலும் மாலையிலும் ஐந்து மில்லி அளவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இருமல் குணமாகும். இந்த தைலத்தை தலை குளியலின் போது தலைக்கு தேய்ச்சி ஊற வச்சு குளித்தோம் அப்படின்னா உடல் குளிர்ச்சியாகும், காது வலி நீங்கும், கண் எரிச்சல் தீரும். காது வலி உள்ளவங்க இந்த கரிசலாங்கண்ணி இலை சாரை காதில் விட்டால் வலி நீங்குங்க. karisalankanni இலையை அப்படியே இரண்டு அல்லது மூன்று எடுத்து வெறும் வாயில இட்டு மென்று வந்தால் உடல் கழிவுகள் தங்காமல் வெளியேறிவிடும். karisalankanni இலையை பொடியாக்கி நறுக்கி பருப்போடு சேர்த்து கூட்டாக சமைச்சு சாப்பிடலாம். இது உடல் கழிவுகளை சிறுநீர் வழியாக வெளியேற்றும், ரத்தத்தை சுத்தம் செஞ்சு உடலை சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவியாக இருக்கும். karisalankanni கண்களுக்கும் மூளைக்கும் குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. தலை குளியலுக்கு முன்பு karisalankanni இலையை எடுத்து வந்து சாறு பிழிஞ்சு அதே அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு சேர்த்து காய்ச்சவும். இந்த நீர் சுண்டியதும் கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கொண்டு தலைக்கு தேய்த்து குளித்து வந்தோம்னா கண்கள் குளிர்ச்சி பெறும், கண் பார்வை திறன் மேம்படும். மஞ்சள் காமாலை பெரும் தீர்வா இந்த karisalankanni இலை அப்படின்னு சொல்லலாம். கொடிய வியாதிகளில் மஞ்சள் காமாலையும் ஒன்றுங்க. கரிசலாங்கண்ணியை பறித்து சுத்தம் செஞ்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அதை சுண்டைக்காய் அளவு எடுத்து வச்சு பாலில் கலந்து வடிகட்டி காலை மாலைன்னு ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுவர்களுக்கு மூன்று நாட்கள் கொடுக்கலாம், பெரியவர்களுக்கு ஏழு நாட்கள் கொடுக்கலாம். இதை சாப்பிடும்போது உப்பு இல்லாத பத்தியம் இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. உணவில் புளி, காரம், கொழுப்பு உணவுகள் சேர்க்கக்கூடாது. பாலுக்கு மாற்றா மோரில் இதை கலந்து குடிக்கலாம்.
நெஞ்சு சளி கரைய கரிசலாங்கண்ணி இலை உதவும். கரிசலாங்கண்ணி இலையை எடுத்து அரைச்சி மசிச்சு வச்சுக்கோங்க. அதோட ரெண்டு பங்கு தண்ணீர் சேர்த்து குழச்சி ரெண்டு பங்கு நல்லெண்ணெய் கலந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த நீர் வற்றும் வரை காய்ச்சி இறக்கி காய்ச்சி போகாத கண்ணாடி பாட்டிலில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா கோழை சளி விலகும். கண்களுக்கு மை தீட்டுவது அழகுக்கு மட்டும் இல்லைங்க, கண் கோளாறுகள் வராமல் இருக்கவும் தான். கண் நோய், கண் பார்வை குறைபாடு, தலைவலி, மூக்கடைப்பு போன்ற நோய்களை தடுக்க முந்தைய காலத்தில் குழந்தைகள் முதல் வயதானவங்க வர கண்மை இடுவதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இதில் ஆண்களும் உண்டு. அழகை தாண்டி ஆரோக்கியத்துக்கு தான் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. கரிசலாங்கண்ணி கீரையை எப்படி கண்மை தயாரிக்கிறதுன்னு அப்புறமா சொல்கிறேன். பல் சம்பந்தமான கோளாறுகளுக்கு கரிசலாங்கண்ணி உதவும். கரிசலாங்கண்ணியில் ரெண்டு எடுத்து வாயில் போட்டு பற்கள் படும்படி மெல்ல மெல்ல பற்கள் சம்பந்தமான கோளாறுகள் தீரும். கரிசலாங்கண்ணி இலை பல் துலக்கி வந்தோம் அப்படின்னா பல் நோய் குணமாகும். பல் சம்பந்தமான வியாதி இல்லாதவங்க இந்த இலையை கொண்டு பல் தேய்த்து வந்தால் பல் வியாதிகள் வராமல் தடுக்கலாம். பற்கள் வெண்மையாகவும் வச்சிருக்க இது உதவி செய்யுது. இயற்கை பற்பொடி தயாரிப்பில் கரிசலாங்கண்ணி இலையை உலர்த்தி சேர்த்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கு ஜலதோஷம் வந்தால் கரிசலாங்கண்ணி இலை சாறை எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு துணியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு துளி கரிசலாங்கண்ணி இலை சாறை எடுத்து அதில் சம அளவு தேன் கலந்து குழந்தைகளுக்கு நாக்கில் தடவி வந்தீங்க அப்படின்னா ஜலதோஷம் சரியாகும். கரிசலாங்கண்ணி இலையை அரைச்சி பற்று போடலாம். தேள் கடித்த இடத்துல முதல்ல விஷத்தை வெளியே எடுக்க வேண்டும். மருத்துவரை சந்திக்கும் போகும் முன்னு முதலுதவியாக கரிசலாங்கண்ணி இலை சாற்றை அல்லது இலையை அரைச்சி கடிச்ச இடத்தின் மேலே பற்று போட்டால் இது நஞ்சு பரவாமல் நீக்கும். யானைக்கால் நோயின் ஆரம்ப கட்டத்தில் கரிசலாங்கண்ணி கீரையை நல்லெண்ணெய் விட்டு அரைச்சி மேற்பூசாக பூசி வரலாம். தீவிரம் பரவாமல் தடுக்கப்படுங்க. இளநரை பலரும் சந்திக்கும் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து வருது. வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை நிழலில் உலர்த்தி பொடியாக வச்சுக்கொள்ளுங்க. தினமும் ஐந்து கிராம் அளவு பொடியை எடுத்து தேனில் குழைத்து காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் உணவுக்கு பின்னாடி மூணு மாதங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இளநரை தீரும். இந்த கரிசலாங்கண்ணி உணவாக சமைச்சு சாப்பிட்றதால எந்த பாதிப்பும் உண்டாகாது. நீண்ட நாட்களுக்கு இதை மருந்தாக பயன்படுத்துவதாக இருந்தால் மருத்துவர் அறிவுரைன்றது ரொம்பவே அவசியமான ஒரு தேவைங்க. எதுவாக இருந்தாலுமே அதிகமான அளவில் எடுத்தோம் அப்படின்னா நல்லது கிடையாது. கரிசலாங்கண்ணி உடம்புக்கு நல்லது தான், ஆனால் சரியான அளவில் எடுத்தால் தான் பலனை தரும். அதிகமாக குடித்தோம் அப்படின்னா வாந்தி, வயிற்று வலி, தளர்ச்சி ஏற்படலாம். கர்ப்பிணி மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு மட்டும்தான் எடுத்துக்கணும். நீண்ட நாட்கள் பயன்படுத்த விரும்புனீங்க அப்படின்னா ஒரு நாள் இடைவெளியோட அல்லது ஏழு நாள் சைக்கிளாக எடுத்துக்கொள்ளலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்? கரிசலாங்கண்ணி ஜூஸ் இலைகளை நன்றாக கழுவி அரைச்சி வடிகட்டி காலையில் ஒரு சிறிய ஸ்பூன் அளவு குடிக்கலாம். எண்ணெய் வடிவத்தில் கரிசலாங்கண்ணி இலைகளை தேங்காய் எண்ணெயோட காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தடவலாம்.
இலைகளை தண்ணீரில் கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா கல்லீரல் சுத்தமாகும். ஸோ கஷாயமாகவும் இதை நம்ம பயன்படுத்த முடியும். பொடி வடிவத்தில் உலர்த்தி அரைச்சி பொடியாக வச்சுக்கொள்ளலாம். தண்ணீரில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். கரிசலாங்கண்ணி சாறு கல்லீரல் காப்பாளர்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. முடி வளர்ச்சிக்கு மந்திர மூலிகை அப்படின்னும் உடல்நலம் தரும் இயற்கை ராணி அப்படின்னும் இந்த கரிசலாங்கண்ணியை புகழ்ந்திருக்காங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வளரக்கூடிய இத்தகைய அருமையான மூலிகையை நம்ம மறந்துட்டோம். இயற்கை நம்ம காக்குது, நம்ம தான் அதை உண்மையாக புரிஞ்சுக்கணும். கரிசலாங்கண்ணி நம்ம உடம்புக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அதை சரியான முறையில் பயன்படுத்தினோம் அப்படின்னா நலம், அழகு, ஆயுள் இது மூணுமே நம்ம வசம் வரும். நீங்கள் கரிசலாங்கண்ணி எண்ணெயை பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் எந்த மூலிகையோட நன்மைகள் தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பை.